Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான ரசப்பொடி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை முக்கால்வாசி பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை எல்லா வீடியோவும் பாருங்கள். உள்ளே போய் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ரசப்பொடி ரெடி பண்ணுறது நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு கப் மல்லி எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ மல்லி வறுபட்டுருச்சு, இப்போ எடுத்துக்கிறலாம். ஒரு கப் மல்லி எடுத்ததில் இல்லை அரை கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் கால் கப்பு ஜீரகம் எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் மல்லி எடுக்கிறீங்களோ அந்த இதில் வச்சு நீங்கள் அளவெல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் மல்லிக்கு அரை கப் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க, கால் கப்பு ஜீரகம். இந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட்டு நீங்கள் நான் எடுத்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் எது சின்னதாக ஒரு எதுனாலும் உள்ள கிளாஸோ இல்லை பாத்திரம் எதுனாலும் எடுத்துக்கலாம். அளவு நம்ம எதை அளவு எடுக்கிறோமோ அந்த அதை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஜீரகமும் வறுத்தாச்சு. இப்போ மிளகையும் சேர்த்துக்கலாம். நம்ம ரசத்துக்கு மெயினே மிளகு தாங்க. அப்போ நீங்கள் ஒரு 3 ஸ்பூன் மிளகு எடுத்தாலும் இல்லை 2 ஸ்பூன் நீங்கள் மிளகு எடுத்தாலும், நீங்கள் இப்போ பொதுவாக 3 ஸ்பூன் மிளகு எடுக்கிறீங்களாக்கு 2 ஸ்பூன் ஜீரகம் எடுத்தீங்களாக்கு ஒரு 3 ஸ்பூன் மிளகு எக்ஸ்ட்ரா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சீரகம் நீங்கள் 2 ஸ்பூன் எடுத்தால் மிளகு 1 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரசத்துக்கு வந்து நம்ம மிளகு தான் மெயினு, அதனால் மிளகு 1 ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இது இந்த பொடி நீங்கள் பொடிச்சு வச்சுக்கிட்டிங்களாக்கும் டக்குன்னு நீங்கள் ரசம் ரெடி பண்ணலாம். பிகினர்ஸ் கூட இது இப்போ நமக்கு தேவையான ஒரு மாதத்துக்கு தேவையான ரசப்பொடி தான் இன்றைக்கி நம்ம செய்கிறோம். ரசம் வந்து நம்ம அடிக்கடி செய்ய மாட்டோம்ல, சாம்பார் நான்வெஜ் இந்த மாதிரி செய்யும்போது தான் நம்ம செய்வோம் ரசம். இல்லை டக்குன்னு சிம்பிளாக ஒரு ரசம் வைக்கணும்னாலும் கூட நீங்கள் இந்த மாதிரி ரசம் பிடிச்சி வச்சுன்னா பூண்டு மட்டும் நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். டக்குன்னு ரசம் கூட்டி வச்சு ஒரு ரசம் வச்சிடலாங்க. இந்த பொடி இருந்தால் பிகினர்ஸ் கூட.
இப்போ மிளகும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் கடுகு. இப்போ அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதிலே நம்ம ஒரு 4 வரமிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் சிம்மிலே போட்டு வறுத்துக்குங்க. இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சூட்டில் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சள் தூள், இதை இப்போ நம்ம ஆற விட்டு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கிறலாம். ஆறிடுச்சு. இப்போ நம்ம பொடிச்சு எடுத்தாச்சு. அருமையான ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே கொஞ்சமாக நம்ம வீட்டில் இருக்கிற அஞ்சரை பெட்டில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டுக்கு தேவையானது பொடிச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்களாக்கும் டக்குன்னு உங்களுக்கு ரசம் வைக்கணும். இதை மட்டும் போட்டுட்டு ஒரு பூண்டு போட்டு நல்லா கூட்டி டக்குன்னு ஒரு ரசம் வைக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நம்ம கைப்பட பொடிச்சு வைக்கும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.